ராணி, உன் நன்மையாலும் நல்ல மனதாலும் உனக்கு ஒரு குழந்தை ஆசீர்வதிக்கிறேன். ஆனால் அவள் சாதாரணமில்ல. அவள் நிலவொளி அரசி. அவளின் மனம் நல்லதாயிருந்தால் இராச்சியம் எப்போதும் வளம் பெறும். ஆனால் அவள் ஒரு நாள் துக்கத்தில் மூழ்கினால் இருள் முழு நாட்டையும் மூடிவிடும். அப்படி அந்த குழந்தை பிறந்தாள். அவளின் பேர் மாயா. மாயா எப்போதும் சிரிப்பாளும் பறவைகளோட பேசுவாளும். அவளின் சிரிப்பில் பூக்கள் மலர்ந்தது போல தோன்றும். கிராமத்து மக்கள் சொல்லுவாங்க, அரசியின் சிரிப்பு வந்தாலே மழை நேரமா பெய்யுது போல இருக்க. ஆனா எல்லா கதையிலையும் ஒரு எதிரி இருக்கும். இங்கும் இருக்கிறாள் அரசியின் சித்தி, அதாவது ராணியின் சகோதரி. அவளுக்கு கண்ணை பிசுக்கு. இந்த குழந்தையால தான் ராஜ்யம் முழுசும் அவளை மட்டுமே பாப்பாங்க, நான் மட்டும் யாருக்கும் தெரியாம போயிடுறேன் என்று அவள் உள்ளுக்குள் புலம்பினாள். ஒரு நாள் மாயா ஏழு வயசுல சித்தி அவளை தனியா அழைத்துச் சென்று சொன்னாள், மாயா, நீ சிரிக்காதே. நீ அழுதால்தான் உன் சக்தி வெளிப்படும். மாயா குழப்பமடைந்தாள். அந்த இரவில் அவள் தவறுதலாக கண்ணீர் விட்டவுடன் வானம் கருப்பாகிப் போனது. கிராமம் முழுக்க இருள் மூழ்கியது. அவள் பயந்து ராணியிடம் ஓடினாள். ராணி கண்ணீரோடு சொன்னாள், மகளே, உன் சிரிப்புதான் எல்லோருக்கும் வாழ்வு. உன் துக்கம் இருளை கூட்டும். நீ சிரிக்க கத்துக்கொள்ளணும், இல்லாட்டி ராஜ்யம் அழிந்துவிடும்.